பாண்டவர்கள் கௌரவர்களின் சூதாட்டம். பீமன், துரியோதனின் சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும். துரியோதனனின் இச்செயல்களை எத்தனை காலம் தான் பொறுத்து கொள்வது? அவனிடம் போரிட்டு அவனை வீழ்த்துவோம் என்றான். அர்ஜுனனும் நகுலனும் சகாதேவனும் இதற்கு சம்மதம் தெரிவித்தனர். அப்பொழுது யுதிஷ்டிரன், விதியின் செயலை நம்மால் மீற முடியுமா? நன்மை நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, தந்தையின் கட்டளைப்படி நடப்போம் என்றான். சகோதரர்களும் தங்களின் கோபத்தை குறைத்து இதற்கு சம்மதம் தெரிவித்தனர். அதன் பிறகு பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியுடன் அஸ்தினாபுரத்திற்கு சென்றனர். பாண்டவர்களை காண அஸ்தினாபுரத்தில் மக்கள் சூழ்ந்திருந்தனர். பாண்டவர்கள் அரண்மனையை அடைந்தனர். பாண்டவர்களுக்கான வரவேற்பு மிக பிரமாண்டமாக இருந்தது. பாண்டவர்கள் திருதிராஷ்டிரன், பீஷ்மர், துரோணரிடம் ஆசியை பெற்றுக் கொண்டனர். பாண்டவர்களின் வருகையைக் கண்டு சகுனி அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். குந்தியும் திரௌபதியும் அனைவரிடமும் ஆசியை பெற்றனர். காந்தாரி அவர்களை மாளிகைக்கு அழைத்துச் சென்றாள். அதன்பின் அவை கூடியது. சகுனி யுதிஷ்டிரரிடம், தர்மத்தின் வள்ளலே, நீங்கள் உங்கள் குலத்தின் பெருமையை உயர்த்துவிட்டீர்கள். இப்பொழுது மாமன்னனாகவும் முடிசூட்டிவிட்டீர்கள். உங்களின் திறமையை சூதாட்டத்தில் காண்பிக்க தயாராக உள்ளீர்களா என்றான். யுதிஷ்டிரன், நீங்கள் சதி செய்து எங்களை இங்கு அழைத்து வந்துவிட்டீர்கள். அறத்தை நிலைநாட்டுபவன், நல்வழியில் நடப்பவன், வீரம் உடையவன் சூதாட்டம் ஆடமாட்டார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டுமே. இதை கேட்டு சகுனியின் முகம் கோபமாக மாறியது. யுதிஷ்டிரன், நீங்கள் எங்களை கொல்ல சதி திட்டம் தீட்டியவர்கள். நாங்கள் நல்வழியில் வாழ நீங்கள் விரும்பாதவர்கள். அதனால் தான் சூதாட்டத்தின் மூலம் எங்களை அழிக்க நினைக்கின்றீர்கள் என்றான். சகுனியின் மனதில் கோபம் இருந்தாலும் அதனை மறைத்து புன்னகைத்தான். தர்மரே, பண்டை காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் சூதாடவில்லையா என்ன? நீ பயம் கொள்ளாமல் வந்து எங்களுடன் சூதாட்டத்தில் கலந்து கொள் என்றான். யுதிஷ்டிரன், சான்றோர்கள் சூதாட்டம் நம் வாழ்க்கையை கெடுத்துவிடும் என கூறியுள்ளனர். அதனால் நான் சூதாடுவதை விரும்பவில்லை என கூறினான். சகுனி, யுதிஷ்டிரரே, தாங்கள் தோற்றுவிடுவோமோ என பயம் கொள்கிறீர்கள். அதனால் மன்னர்கள் நிறைந்த இந்த சபையில் நீங்கள் மறுத்து பேசுகிறீர்கள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்னும் பழமொழியை தாங்கள் கேட்டிருப்பீர்கள். இதில் வல்லவன் மட்டுமே வெல்வான், மற்றவன் தோல்வி அடைவான். உனக்கு மனத்துணிவு இருந்தால் எங்களுடன் வந்து போட்டியில் கலந்து கொள். அப்படி இல்லையேல் இங்கிருந்து சென்றுவிடு என கூறினான். சகுனியின் இந்த வார்த்தைகளை கேட்டு யுதிஷ்டிரர் உணர்ச்சிவசப்பட்டார். விதி என்னை இச்செயலுக்கு தூண்டுமானால் அதை வெல்பவர் யார் தான் உண்டு என கூறிவிட்டு போட்டிக்கு சம்மதம் தெரிவித்தான்.
இப்போட்டிக்காகவே சூதாட்டம் மேடை தனியாக அமைக்கப்பட்டிருந்தது. துரியோதனன், என்னுடைய தரப்பிலிருந்து மாமா அவர்கள் விளையாடுவார்கள் என்றான். இப்போட்டி உனக்கும் எனக்கும் இடையில் நடக்கிறது. இப்பொழுது மாமா அவர்கள் விளையாடுவார் என்று தெரிந்த பின்பு நான் இப்போட்டியில் இருந்து விலகுவது அநியாயமாகும். உன்னுடைய தரப்பில் இருந்து மாமா அவர்கள் ஆடுவார்கள் என்றால் நான் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறேன் என்றான். துரியோதனன், யுதிஷ்டிரா, நீ புத்திசாலியாக தான் பேசுகிறாய் என்றான். பீஷ்மர், விதுரர், துரோணர், கிருபாச்சாரியார் முதலானோர் அவரவர் இருக்கையில் அமர்ந்து இருந்தனர். அவர்களுக்கு இப்போட்டி நடப்பதில் விருப்பம் இல்லை என்றாலும் சகுனி அவர்களை பார்த்து, இப்போட்டியில் பெரியவர்கள் முன்னிலை வகித்தால் எந்த பிரச்சனையும் வராது அல்லவா எனக் கூறினான். பாண்டவர்கள் அவரவர் இருக்கையில் அமர்ந்தனர். சூதாட்டம் தொடங்கியது. முதலாவது தங்களிடம் இருந்த பொன் பொருட்களை பந்தயமாக வைத்தனர். சகுனி தாயத்தை உருட்டினான். யுதிஷ்டிரனும் தாயத்தை உருட்டினான். இந்த ஆட்டத்தில் வெற்றி அடைந்தது சகுனி தான். குழப்பமடைந்த யுதிஷ்டிரன், நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்கள் எனக் கூறி பெட்டி நிறைய தங்க நாணயங்களை பணயமாக வைத்தான். ஆனால் இம்முறையும் சகுனியே வெற்றி அடைந்தான். துரியோதனனும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். அதன் பிறகு யுதிஷ்டிரன் தனது தேர், அஸ்திர சாஸ்திரங்கள், தன்னிடமிருந்த தானங்கள் என அனைத்தையும் ஒவ்வொன்றாக பணயமாக வைத்தான். எல்லா
முறையும் துரியோதனனே வெற்றி கண்டான். மிகவும் கவலை கொண்ட யுதிஷ்டிரன் தன்னுடைய சேனைகள், சேவகர்கள் என அனைவரையும் பந்தயமாக வைத்தான். இப்பொழுதும் சகுனியே வெற்றியடைந்தான். துரியோதன் வெற்றி கண்டு அளவற்ற மகிழ்ச்சியில் இருந்தான். யுதிஷ்டிரன் என்ன செய்வதென்று தெரியாமல் மிகவும் கவலை கொண்டான்.
தம்பிகளை பணயமாக வைக்கும் யுதிஷ்டிரன், விதுரர், போதும், இந்த விளையாட்டை நிறுத்துங்கள். இதற்கு மேலும் இந்த அநியாயத்தை எங்களால் பார்க்க இயலாது. அரசே, துரியோதனன் நம் குலத்தை அழிக்கப் போகிறான். இன்று பாண்டவர்கள் மிகவும் பொறுமை காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விளையாட்டு பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களிடையே பெரும் பகையை ஏற்படுத்திவிடும். கற்ற கல்வி இருக்கும்போது இந்த சூதாட்டம் எதற்கு? துரியோதனன் சகுனியின் பேச்சை கேட்டுக்கொண்டு மிகவும் தவறு செய்து கொண்டிருக்கிறான். சகுனி இங்கு இருக்கும் வரையில் இரு சகோதரர்கள் இடையே பகை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதனால் இப்பொழுதே இந்த விளையாட்டை நிறுத்திவிடுங்கள் என கூறினான். விதுரரின் இப்பேச்சை கேட்டு கோபங்கொண்டு துரியோதனன் எழுந்தான். விதுரரே, தாங்கள் என்ன பேசிக் கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்கள் எங்களையே தவறு என்று கூறுகின்றீர்களா? நான் நினைத்தால் இப்பொழுதே உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். எனது தந்தையின் சகோதரன் என்று பார்க்கிறேன். நாங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறோமோ அதை சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு நல்லது செய்யவில்லை என்றாலும் பராவில்லை. தயவு செய்து இடையில் புகுந்து தொந்தரவு செய்யாமல் இருங்கள். உங்களின் உபதேசம் வேண்டும் என்று இங்கு யாரும் கேட்கவில்லை. உங்களை யாரும் இங்கு கட்டாயப்படுத்தி இருக்க சொல்லவில்லை. உங்களுக்கு விருப்பமில்லையென்றால் இப்பொழுதே இங்கிருந்து செல்லலாம் என்றான்.
துரியோதனா, நான் உன்னை அழிவில் இருந்து தான் தடுக்க பார்த்தேன். ஆனால் விதியை வெல்ல முடியுமா என்ன? என் அறிவுரையை நீ கேட்க மாட்டாய். இனி உனக்கு அறிவுரை சொல்வதில் என்ன பயன் என கூறி இருக்கையில் அமர்ந்தார். சகுனி, யுதிஷ்டிரா, நீ உன் நாடு முதற்கொண்டு அனைத்தையும் இழந்துவிட்டாய். இனி உன்னிடம் என்ன இருக்கிறது உன் தம்பிகளைத் தவிர? வேண்டும் என்றால் உன் தம்பிகளை வைத்து பணயமாக ஆடு. இதில் நீ வென்றால் அனைத்தையும் பெற்று விடலாம் என்றான். அப்பொழுது நகுலனும் சகாதேவனும் முன் வந்து, அண்ணா, தாங்கள் எங்களை பணயமாக வைத்து விளையாடி எல்லாவற்றையும் வெல்லுங்கள் என்றனர். தன் தம்பிகளின் பாசத்தை எண்ணி மகிழ்ந்த யுதிஷ்டிரன் தன் தம்பிகளை பணயமாக வைத்தான். தாயங்கள் உருட்டப்பட்டது. வென்றது துரியோதனன் தான். சகுனியும் துரியோதனனும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். சகுனி, தர்மரே, தாங்கள் நகுலனும் சகாதேவனும் மாற்றாந்தாயின் புதல்வர்கள் என்பதால் பணயம் வைத்து தோற்றுவிட்டீர்கள். எதற்காக அர்ஜுனனையும் பீமனையும் தாங்கள் பணயம் வைக்கவில்லை என தூண்டினான். தருமர், நாங்கள் நாட்டை இழந்தாலும் எங்கள் ஐவரையும் எவராலும் பிரிக்க முடியாது. அதனால் நான் என் தம்பிகள் பீமன் மற்றும் அர்ஜுனனை பணயமாக வைக்கிறேன் என்றான். தாயங்கள் உருட்டப்பட்டது. இம்முறையும் துரியோதனனே வெற்றி கண்டான். வெற்றியில் ஆரவாரம் செய்தான். சகுனி, தருமரே, தாங்கள் தம்பிகளையும் இழந்து விட்டீர்கள். இப்பொழுது யாரை பணயமாக வைக்கப் போகிறீர்கள் என கேட்டான். யுதிஷ்டிரன், நான் என்னையே பணயமாக வைக்கிறேன் என்றான். இதை கேட்டு பீஷ்மரும் விதுரரும் துடிதுடித்து போயினர். ஆனால் இம்முறையும் துரியோதனனே வெற்றி பெற்றான். துரியோதனன், நான் வெற்றி பெற்று விட்டேன். நீங்கள் ஐவரும் இப்பொழுதில் இருந்து என்னுடைய அடிமைகள் என ஏளனம் செய்தான். சகுனி, மருமகனே, அவர்களே துன்பத்தில் மிகவும் வருந்திக் கொண்டு இருக்கின்றனர். நீ வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் பேசலாமா? அவர்களுக்கு நாம் மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம். இவர்களிடம் பணயமாக வைக்க இன்னும் ஒரு பொருள் உள்ளது. அதை வைத்து இவர்கள் ஆடினால் இழந்த பொருட்களையும் இந்திரபிரஸ்தத்தையும் தம்பிமார்களையும் மீட்டுக் கொள்ளலாம் என்றான். யுதிஷ்டிரன் இன்னும் என்ன பொருள் இருக்கிறது என யோசித்துக் கொண்டு இருந்தான். சகுனி, தருமரே, தங்களுக்கு இன்னும் புரியவில்லையா? உங்களிடம் இன்னும் மிச்சம் இருப்பது திரௌபதி தான். நீ அவளை பணயமாக வைத்து ஆடினால் இழந்த அனைத்தையும் பெறலாம். இந்த சந்தர்ப்பத்தை ஒரு முறை தான் கொடுக்க முடியும். அதனால் இதை நழுவ விடாதே என தூண்டும்படி பேசினான். துரியோதனனுக்கு சகுனியின் திட்டம் நன்கு புரிந்தது. மாமா அவர்களே, உங்களின் யோசனை அருமையாக உள்ளது. யுதிஷ்டிரா, இம்முறை நீ வென்றால் இழந்த அனைத்தையும் நீ பெற்றுக் கொள்ளலாம் என துரியோதனனும் தூண்டும் வகையில் பேசினான். யுதிஷ்டிரன் யோசித்தான். திரௌபதியை பணயமாக வைத்தால் அனைத்தையும் திரும்ப பெறும் வாய்ப்பு.
உள்ளது. இதை பயன்படுத்தி நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என நினைத்தான். அதனால் திரௌபதியை பணயமாக வைக்க சம்மதித்தான். இதை கேட்டு அவையில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். திருதிராஷ்டிரனும் இதற்கு மறுப்பும் எதுவும் தெரிவிக்கவில்லை.
திரௌபதி அவைக்கு வர மறுத்தல். தாயங்கள் உருட்டப்பட்டது. சகுனி தந்திரத்தால் இம்முறையும் துரியோதனனே வென்றான். துரியோதனன் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தான். இப்பொழுதிலிருந்து பாண்டவர்கள் உட்பட திரௌபதியும் என்னுடைய அடிமை என்றான். பாண்டவர்கள் துன்பத்தில் மூழ்கினர். துரியோதனன் ஏவலாளியை அழைத்து, திரௌபதியை எனக்கு பணிபுரிய அழைத்து வா, இது என் கட்டளை என கூறி அனுப்பினான். அப்பொழுது விதுரர் எழுந்து, துரியோதனா, நீ இவ்வாறு செய்வது தர்மத்திற்கு உகந்தது அல்ல. நீ செய்யும் இச்செயலுக்கு நிச்சயம் பாண்டவர்கள் உன்னை பழி தீர்ப்பர். அதனால் பாண்டவர்களிடம் பணிந்து அவர்களிடம் இருந்து பறித்தவற்றை திரும்ப கொடுத்து விடு. இவ்வாறு நீ செய்யவில்லை என்றால் நிச்சயம் மகாபாரத போர் நிகழும். அப்போரில் நீ மாண்டு ஒழிவாய் என்பதை மனதில் கொள் என்றார். துரியோதனன் விதுரரின் சொற்களை செவிகளில் வாங்கிக் கொள்ளவில்லை. ஏவலாளியிடம், உடனே சென்று அவளை அழைத்து வா என்றான். ஏவலாளியும் திரௌபதியின் இருப்பிடத்தை அடைந்தான். திரௌபதியிடம், அம்மா, சபையில் நடந்த சூதாட்டத்தில் தர்மர் அவர்கள் பொன் பொருட்களை எல்லாம் இழந்து, இந்திரபிரஸ்தத்தையும் இழந்து, தம்பிகளையும் இழந்து, கடைசியில் தங்களையும் சூதில் பணயமாக வைத்து தோற்றுவிட்டார். அரசர் துரியோதனன் தங்களை அவைக்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளார் என்றான். இதைக் கேட்ட திரௌபதி, அனைவரும் சூழ்ந்திருக்கும் சபையில் பெண்கள் வருவது மரபா? என்னை அழைத்து வரச் சொல்லி உன்னிடம் கூறியது யார் எனக் கேட்டாள். ஏவலாளி, அரசர் துரியோதனன் தான் என்றான். அப்படியென்றால் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா? இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணயம் வைத்தாரா? இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினாள். ஏவலாளி திரும்பி துரியோதனனிடம் சென்றான். அரசே, திரௌபதி அவர்கள் தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா? இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணயம் வைத்தாரா? இக்கேள்விக்கான பதிலை அறிந்து வரச்சொல்லி அனுப்பியுள்ளார் என கூறினான். ஏவலாளி இவ்வாறு கூறியதை கேட்ட பாண்டவர்களின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. துரியோதனன், மூடனே, நான் திரௌபதியை இங்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டுள்ளேன். நீயோ அவள் கேட்கும் கேள்விக்கு என்னிடம் பதில் கேட்கிறாய். உடனே சென்று அவளை அழைத்து வா என கோபத்துடன் கூறினான். ஏவலாளி திரௌபதியின் மாளிகைக்குச் சென்றான். ஆனால் திரௌபதி மறுபடியும், தர்மர் சூதாடும்போது என்னை முன்னே பணயம் வைத்து இழந்தாரா? இல்லை தர்மர் தன்னை இழந்த பின் என்னை பணயம் வைத்தாரா? இக்கேள்விக்கான பதில் அறிந்து வா என கூறி அனுப்பினாள். இதனால் கவலையுற்ற ஏவலாளி என்ன செய்வதென்று தெரியாமல் திரும்பிச் சென்று நடந்தவற்றை கூறினான். துரியோதனன் ஏளனமாக பார்த்து சிரித்து, நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த பாண்டவர்களை பார்த்து தான் பயப்படுகிறாயா?
துச்சாதனனை அழைத்து, தம்பி, நீ சென்று அந்த திரௌபதியை உடனே அழைத்து வா. அவள் வர மறுத்தால் அவளை பிடித்து இழுத்து வா என கூறி அனுப்பினான். துச்சாதனன் திரௌபதி மாளிகைக்குச் சென்றான். ஏய் திரௌபதி, இங்கே என்ன செய்து கொண்டு கொண்டிருக்கிறாய்? நீ சூதில் எங்களிடம் தோற்றுவிட்டாய். இனி நீ பாண்டவர்களின் மனைவியும் அல்ல, துருபதனின் மகளும் அல்ல. இன்று முதல் நீ என் அண்ணனின் அடிமை ஆவாய். அந்த ஏவலாளியிடம் கூறியது போல் என்னிடம் கூற முடியாது. வா, என் அண்ணனுக்கு வந்து பணிவிடை செய் என கூறினான். திரௌபதி, துச்சாதனா, நான் உனது சகோதரர்களின் மனைவி. நீ என்னிடம் இவ்வாறு பேசுதல் மரபல்ல. உடன் பிறந்தோரின் மனைவியை சூதில் பணயமாக வைத்து விளையாடுவது உங்கள் குல மரபா? என் கேள்விக்கான பதில் தெரியாமல் என்னால் சபைக்கு வர இயலாது என கடுமையாக கூறினாள். இதை கேட்டு கோபங்கொண்ட துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பற்றி கிழுக்க முற்பட்டான். அப்பொழுது திரௌபதி அவனை தடுத்து, உன்னால் என்னைத் தொட இயலாது. நான் தீயில் இருந்து தோன்றிய யாக்கியசேனை. என்னைத் தொடுவது என்பது நெருப்புக்கு சமமானது என கூறினாள். இதனைக் கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட துச்சாதனன் மீண்டும் திரௌபதியை பற்றி இழுக்க முற்பட்டான். இதனால் இருவருக்குள்ளும் சண்டை நடந்தது. துச்சாதனன் திரௌபதியை அடித்து கீழே தள்ளினான். கீழே விழுந்த திரௌபதியால் எழ முடியவில்லை. துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து தரதரவென இழுத்துச் சென்றான். திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்துச் சென்றான். இதை பார்த்த அனைவரும் வாயடைத்து நின்றனர்.
துச்சாதனன் மாளிகையிலிருந்து சபை வரைக்கும் திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்து வந்தான். திரௌபதியின் அலறல் சத்தத்தையும் அவன் பொருட்படுத்தவில்லை. திரௌபதியை இழுத்து வந்து சபையில் தள்ளினான்.
திரௌபதி கேட்கும் நீதி. துச்சாதனன் திரௌபதியை இழுத்து வந்து சபையில் தள்ளினான். திரௌபதி பாண்டவர்களை பார்த்தாள். பாண்டவர்கள் தலைகுனிந்தனர். துரியோதனன் திரௌபதியை பார்த்து பலமாக சிரித்தான். அவன், இன்று முதல் நீ என் தாதி. வா, என் மடி மீது வந்து அமரு என கூறினான். அங்கிருந்த கௌரவர்கள் திரௌபதியை பார்த்து தாதி என கூறி ஏளனம் செய்தனர். இதை பார்த்து துரியோதனன் ஆணவ சிரிப்பு சிரித்தான். சகுனி மனம் மகிழ்ந்தான். சபையில் இருக்கும் சான்றோர்களையும் அரசாள்வோரையும் நோக்கி கண்ணீருடன் அதே கேள்வியை திரௌபதி கேட்கிறாள். பீஷ்மர், தருமன் சூதில் தன்னை இழந்த பின் தான் உன்னை இழந்தான். திரௌபதி, ஒருவர் தன்னை இழந்த பின்பு எப்படி என்னை பணயமாக வைக்க முடியும் என கேள்வி எழுப்பினாள். பீஷ்மர், மனைவி எப்போதும் கணவனின் உடைமை என்று சாஸ்திரம் சொல்கிறது. உயிரே போனாலும் தர்மம் தவறாதவன் யுதிஷ்டிரன். அவனது செயல்களில் தவறு இருப்பதாக தோன்றவில்லை. ஒருவன் தன் தாரத்தை தானம் என வழங்கிடலாம். தருமன் தன்னை அடிமை என விற்ற பின்னும் உன்னை பிறர்க்கு அடிமையாக்க உரிமையுண்டு. இதற்கு சாஸ்திரத்திலும் சான்று இருக்கிறது. ஆனால் உண்மையில் இது அநீதி தான். நீ இங்கு முறையிட்டதால் அதற்கான பதிலை கூறினேன். இத்தகைய தீஞ்செயலை தடுக்க முடியாத நிலையில் இருக்கிறேன் என கூறி தலைகுனிந்து நின்றார்.
திரௌபதி, பிதாமகரே, எனக்கு தர்மநெறியை நன்றாக உரைத்தீர்கள். மண்டபம் ஒன்றை அமைத்து அதை காண எங்களை அழைத்து வந்து என் கணவர்மார்களை சூதாட வற்புறுத்தி நாட்டை கைப்பற்ற நினைத்தது முறையா? பெண்களுடன் பிறந்த நீங்கள் பெண்ணாகிய என்னை பணயம் வைத்தது மரபா என கூறி அழுதாள். இதைக் கேட்டு பீஷ்மர், விதுரர் முதலானோர் தலைகுனிந்து நின்றனர். விகர்ணன் விகர்ணன் கண்பார்வையற்ற மன்னனான திருதிராஷ்டிரனுக்கும் அவனது மனைவியான காந்தாரிக்கும் பிறந்த நூறு மகன்களில் ஒருவன். நூறு பேரில் தொன்னூற்று ஒன்பது பேர் பொல்லாதவர்களாக இருந்தாலும் ஒருவனாவது நல்லவனாக இருப்பான் என்பதற்கு உதாரணமாக கௌரவர் கூட்டத்தில் விகர்ணன் இருந்தான். விகர்ணன் வயதில் இளையவன், ஆயினும் அறத்தால் நிற்பவன். துரியோதனன் சபையிலும் துணிவுடன் நியாயத்தை எடுத்து கூறும் பண்பும் விவேகமும் மிக்கவன். அப்பொழுது விகர்ணன் எழுந்து யுதிஷ்டிரன் முதலில் தன்னை வைத்து இழந்தார். அதன் பிறகு அவருக்கு எவர் மீதும் உரிமையில்லை. எனவே அவர் திரௌபதியை பணயம் வைத்தது ஏற்க முடியாது. திரௌபதி தருமனுக்கு மட்டுமல்ல, ஐவருக்கும் மனைவி. தன்னை தோற்ற தருமனுக்கு மனைவியை பணயமாக வைக்க உரிமை இல்லை. சூதும் குடியும் தீயவை என்று விலக்கப்பட்டவை. சூதில் அகப்பட்டவனின் செயல் அறம் என்று சொல்லத்தக்கதல்ல என கூறினான். கர்ணன் எழுந்து, இளவரசி, தாங்கள் வயதில் இளையவர். தங்களுக்கு நல்லவை எது, தீயவை எது என்று அறியக்கூடிய பக்குவம் இன்னும் வரவில்லை. உங்கள் சகோதரர் எந்த சட்டத்தையும் மீறவில்லை. திரௌபதியின் கணவர் அடிமையானதும் அடிமைகளின் மனைவியும் அடிமைதான். அவளை மீண்டும் பணயம் வைக்க தேவையில்லை. இருந்தாலும் அனுதாபத்தால் அவளை தனியாக பணயம் வைக்க ஒப்புக்கொண்டோம் என கூறினான். விதுரர், அநியாயத்தால் பாதிக்கப்பட்ட திரௌபதி நீதிமான்கள் நிறைந்த சபையில் அவளின் உரிமை கேட்டு முறையிடுகிறாள். திரௌபதியின் இந்த முறையீடுக்கு பொய் உரைப்பதோ அல்லது பதிலளிக்காமல் இருப்பதோ துரோகத்திற்கு சமமாகும். அதனால் தர்மம் தெரிந்தவர்கள் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றார். துரியோதனன், தர்மன் பணயம் வைத்த பொருட்கள் பொய்யானது என கூறட்டும். அதன் பின் நான் திரௌபதியை அடிமைத்தனத்தில் விடுவிக்கிறேன் என்றான். இதை கேட்டுக் கொண்டிருந்த தர்மன் எதுவும் பேசாமல் மௌனமாக தலை குனிந்து நின்றான். தர்மர் மௌனமாக இருப்பதை பார்த்த பீமன், அண்ணா, நம்மை கணவர்களாக அடைந்த திரௌபதி இன்று கௌரவர்களால் இத்தகைய அவமானத்தை சந்திக்க நேர்ந்துவிட்டது. இன்று நீங்கள் தர்மத்தையே கொன்றுவிட்டீர்கள். சூதாடி துருபதனின் மகளையும் அடிமையாக்கி விட்டீர்கள். அண்ணா, சூதாடிய உங்கள் கைகளை நான் எரிக்கப் போகிறேன். சகாதேவா, நெருப்பை கொண்டு வா என கோபத்துடன் கூறினான். அர்ஜுனன், பீமா, உன் கோபம் மதியை இழக்க வைக்கிறது. அண்ணனை தகாத வார்த்தைகளால் பேசுதல் கூடாது.
மனதில் வஞ்சனை கொண்டவர்கள் சூதாட அழைக்கும்போது அதை மறுக்க முடியுமா? அண்ணன் அனைத்தையும் தர்மத்தின் படியே செய்துள்ளார். அதனால் இன்று கட்டுண்டு இருக்கிறோம். நிச்சயம் காலம் மாறும். அதுவரை நாம் பொறுமை காக்க வேண்டும். தருமத்தின் வாழ்வுதனை சூது.
கவ்வும் தருமம் மறுபடி வெல்லும் என்பதை மறந்து விடாதே பீமா. தருமத்தை நிலைநாட்டி நாம் நிச்சயம் வெல்வோம் என்றான். அதன் பிறகு பீமன் அமைதியானான்.